இந்த உலகத்துல பணம், அதிகாரம் மிக்கவர்கள் மட்டும்தான் வாழ முடியுமா? ஒரு ஏழை, அதிகாரம் இல்லாதவன் அதிகாரம் உள்ளவர்களிடம் எப்பொழுதுமே அடங்கித்தான் போகணுமா? நியாயமா நடந்தா இங்க மரியாதையே கிடைக்காதா? வாழவே முடியாதா இந்த உலகத்துல? இரு உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு நிச்சயமா அதை பத்தி புரிய வைக்கும். அதனால இந்த இரண்டு கதைகளும் தொடர்ந்து கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.
ஒரு நாள் காலை ஐபிஎஸ் அதிகாரி நளினி எந்த பாதுகாப்பு காவலர்களும் இன்றி ஒரு சாதாரண பெண்ணைப் போல எளிய ஆடை அணிந்து மாறுவேடத்தில் நகரின் சந்தைக்குச் சென்றார். மக்கள் மற்றும் அதிகாரிகளின் செயல்பாடுகளை நேரடியாக பார்ப்பதே அவரது நோக்கமாக இருந்தது. அவர் செல்லும் வழியில் ஒரு பானிபூரி கடை மீது அவரது பார்வை விழுந்தது. அங்கே கோபால் அண்ணாச்சி என்ற நடுத்தர வயதுடையவர் கஷ்டப்பட்டு வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். நளினி அண்ணாச்சியிடம் காரமான பானிபூரி ஆர்டர் செய்து வாங்கிக் கொண்டிருந்தார். சரியாக அந்த நேரத்தில் இன்ஸ்பெக்டர் விவேக் என்பவர் மூன்று காவலர்களுடன் சுரேஷ், அஜய், பாஸ்கர் அங்கு வந்தார். விவேக் தன் மீசையை முறுக்கிக் கொண்டு கோபால் அண்ணாச்சியிடம், ஏ கோபால், ரோட்டில் கடை வைக்க கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இந்த வாரத்திற்கான பங்கு எங்கே என்று மிரட்டினார். கோபால் அண்ணாச்சி பயத்தில் கைகூப்பி, ஏழைங்க ஐயா, இன்னும் வியாபாரமாகவில்லை, சாயங்காலம் வந்து கொடுத்துடுறேன் என்று கெஞ்சினார். கோபமடைந்த விவேக் ஒரு காவலரை தண்ணீர் ஜக்கை ஊற்றச் சொல்லி அடுத்த நொடி தன் காலால் கோபால் அண்ணாச்சியின் தள்ளுவண்டியை குறிவைத்து ஓங்கி உதைத்தார். உடைந்த வண்டியிலிருந்து பானிபூரிகள், உருளை கிழங்குகள் மற்றும் மசாலாக்கள் அழுக்கு நிறைந்த சாலையில் சிதறின. கோபால் அண்ணாச்சியின் உழைப்பு சிதைவதைக் கண்டு அவர் தரையில் அமர்ந்து கண்ணீர் வடித்தார். இதனை பார்த்து கொண்டிருந்த நளினிக்கு கோபம் தலைக்கு ஏறியது. அவர் ஒரு மனிதராக முன்னே வந்து, இது என்ன அராஜகம்? ஒரு ஏழையின் பிழைப்பை இப்படி எட்டி உதைக்க உங்களுக்கு வெட்கமில்லையா என்று கோபமாக கேட்டார். சாதாரண பெண் என்று நினைத்த விவேக் நளினியை ஏளனம் செய்து, நீயா எனக்கு சட்டம் சொல்லிக் கொடுக்கிறாய் என்று கூறி எந்தவித எச்சரிக்கையும் இன்றி நளினியின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். வலி அதிகமானாலும் அவமானம் அவரை ஆட்கொண்டது. போலீஸை எதிர்த்து பேசினா இதுதான் நடக்கும் என்று விவேக் சிரித்துக்கொண்டே காவலர்களை நளினியை கைது செய்ய உத்தரவிட்டார். சிறைச்சாலையில் ஒரு இரவு நளினி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு லாக்அப்பில் அடைக்கப்பட்டார். அங்கே ஏற்கனவே பார்வதி மற்றும் மீரா என்ற இரு பெண்கள் இருந்தனர். அவர்கள் காவல்துறையின் அநியாயத்தையும் ஏழைகளுக்கு சட்டமில்லை பணக்காரர்களுக்கு மட்டுமே இருக்கிறது என்பதையும் எடுத்துரைத்தனர். நளினி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்று தன் அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு சாதாரண பெண்ணாக இந்த சட்ட அமைப்பின் அநீதியை முழுமையாக காண முடிவு செய்தார். சிறிது நேரத்தில் வந்த விவேக் நளினியிடம் ஒரு பொய்யான வாக்குமூல காகிதத்தில் கையெழுத்திட வற்புறுத்தினார். நளினி மறுக்கவே விவேக் காவலர்களை வைத்து அவரை மிரட்டி அடுத்த நாள் காலை வரை சிறைச்சாலையில் அடைத்தார்.
மறுநாள் காலை உள்ளூர் செய்தியாளர் கவிதா மூலமாக நளினிக்கு ஜாமீன் கிடைத்தது. காவல் நிலையத்தில் நின்றிருந்த போது ஒரு வயதான தாய் தன் மகனை விடுவிக்கச் சொல்லி அங்கிருந்த காவலர்களிடம் கெஞ்சுவதை பார்த்ததும் நளினியின் பொறுமை முற்றிலும் போனது. போதும் என்று உரத்த குரலில் கூறிய அவர் தன் பையில் இருந்த ஒரு சாதாரண மொபைல் போனை எடுத்து ஸ்பீக்கரில் ஆணையர் அலுவலகத்திற்கு அழைத்தார். அழைப்பு இணைந்ததும் அவர் ஆணையரிடம், நான் ஐபிஎஸ் நளினி வர்மா. நான் இப்போது சிவாஜி நகர் காவல் நிலையத்தில் இருக்கிறேன். உங்கள் சிறைச்சாலையில் ஒரு இரவு விருந்தாளியாக கழித்திருக்கிறேன். இன்ஸ்பெக்டர் விவேக் என் மீது கை வைத்தார். நீங்கள் உயர் அதிகாரிகளுடன் உடனே இங்கு வர வேண்டும் என்று உறுதியான குரலில் உத்தரவிட்டார். இந்த உண்மை விவேக்கிற்கும் அங்கிருந்த காவலர்களுக்கும் பேரிடியாக இருந்தது. அதிர்ச்சியில் உறைந்த விவேக் நடுங்கியவாறு, மேடம், நீங்க யாரு என்று கேட்டார். நளினி தன் கலந்திருந்த முடியை ஒதுக்கி விவேக்கின் கண்களை பார்த்து கூறினார். நான் நளினி வர்மா, இந்த மாவட்டத்தின் ஐபிஎஸ் அதிகாரி. அப்புறம் என்ன? சரியாக ஐந்து நிமிடங்களில் ஆணையர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், எஸ் எஸ் பி மற்றும் பல உயர் அதிகாரிகள் காவல் நிலையத்திற்குள் விரைந்து வந்தனர். நளினி தனது கன்னத்தில் இருந்த தழும்பை காட்டி, நான் சாதாரண பெண்ணாக இருந்ததால் என் மீது கை வைத்தார். என் சீருடையில் இருந்திருந்தால் இந்த அநியாயத்தை செய்திருக்க மாட்டார் என்று நடந்தவற்றை விளக்கினார். நளினி உடனடியாக உத்தரவிட்டார். இன்ஸ்பெக்டர் விவேக் மற்றும் உடன் இருந்த காவலர்கள் நால்வரையும் உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். அவர்கள் மீது I R பதிவு செய்யப்பட வேண்டும். கோபால் அண்ணாச்சியின் கடைக்கு ஏற்பட்ட சேதத்திற்கான இழப்பீடு இவர்களின் சம்பளத்திலிருந்து வழங்கப்பட வேண்டும். தரையில் மண்டியிட்டு கதறிய விவேக் தன் குடும்பத்தை காரணம் காட்டி கெஞ்சினான். நளினி, கோபால் அண்ணாச்சியின் கடையை உதைக்கும் போது அவர் பிள்ளைகளை பத்தி உனக்கு அக்கறை இருந்ததா என்று கேட்டார். நளினி கோபால் அண்ணாச்சியிடம் சென்று அவரது கைகளை பிடித்து, உங்கள் கடை திரும்ப கிடைக்கும், இனி யாரும் உங்களிடம் மாமூல் கேட்க மாட்டார்கள் என்று உறுதியளித்தார். இன்ஸ்பெக்டர் விவேக்கும் அவரது சகாக்களும் கை விலங்கு பூட்டப்பட்டு போலீஸ் ஜீப்பில் ஏற்றப்பட்டனர். நளினி, சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. காவலர்கள் மக்கள் காவலர்கள் மக்கள் காவலர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி நீதி நிலைநாட்டப்படும் என்று மக்களுக்கு உறுதியளித்தார்.
மதியம் சுமார் இரண்டு பத்து மணி ஆகியிருந்தது. சாலையில் அதிக கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்திற்கு நடுவில் ஒருவன் நடைபாதையில் அமர்ந்திருந்தான். அவன் கையில் ஒரு பழைய கிண்ணம் இருந்தது. அவன் மெதுவாக ஒவ்வொரு வழிபோக்கனிடமும், ஐயா, சாப்பிட ஏதாவது கொடுங்கள், இரண்டு நாட்களாக எதுவும் சாப்பிடவில்லை என்று கெஞ்சினான். இதற்கிடையில் சாலையில் பெரும் சத்தத்துடன் ஒரு போலீஸ் பைக் நின்றது. பைக்கிலிருந்து ஒரு பெண் இறங்கினாள். உயரமான, தன்னம்பிக்கையான, நேர்த்தியான சீருடையில். அவள்தான் இன்ஸ்பெக்டர் ரியா சிங், நகரத்தின் கண்டிப்பான நேர்மையான போலீஸ் அதிகாரி. அவளுக்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயசுதான். ஆனால் அவளது வேலையாலும் குணத்தாலும் துறை முழுவதும் அவளை மதித்தது. ரியா தன் வேலையில் மிகவும் தீவிரமாக இருந்தாள். அவள் அநாகரிகம், ஊழல், அலட்சியம் சற்றும் பொறுக்காதவள். ரியா பார்த்தாள், அந்த ஆள் நடுரோட்டில் வண்டிகளுக்கு முன்னால் பிச்சை பாத்திரத்தை நீட்டி அவற்றை நிறுத்தும்படி கட்டாயப்படுத்தினான். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு மக்கள் சிரமப்பட்டனர். ரியா கோபத்துடன் முன்னேறி கடுமையான குரலில், ஓய், ரோட்டில் நிற்காதே என்று எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன், நீங்கள் போக்குவரத்தை கெடுத்து விடுகிறீர்கள் என்றாள். பிச்சைக்காரன் தலைகுனிந்து, மேடம், பசியாக இருக்கிறது, வேறு வழியில்லை என்றான்.
ரியா மேலும் கொதித்தாள்.
நிர்பந்தம், நிர்பந்தம், தினமும் இதே நாடகம்தான் உன்னுடையது. அவன் சட்டென்று அவன் கையிலிருந்து கிண்ணத்தை பறித்தான். கிண்ணம் தரையில் விழுந்து சத்தமிட்டது. அதே கோபத்தில் அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். அவனைச் சுற்றியிருந்தவர்கள் திகைத்துப் போனார்கள். இரண்டு மூன்று பேர் உடனே தங்கள் மொபைலை எடுத்து பதிவு செய்யத் தொடங்கினர். பிச்சைக்காரன் லேசாக தடுமாறினான். ஆனால் அவன் முகத்தில் ஒரு விசித்திரமான அமைதி இருந்தது. கோபமில்லை, திட்டவில்லை, எதிர்ப்பில்லை. ரியா மீண்டும் கத்தினாள், உங்களைப் போன்றவர்கள் நகரத்தின் குப்பை, எல்லா இடங்களிலும் பரவுகிறீர்கள். பிச்சைக்காரன் அவளது கண்களை பார்த்து மெதுவாகச் சொன்னான், சில சமயங்களில் நாம் பார்ப்பது முழு உண்மை அல்ல மேடம். ரியாவுக்கு அவனது அமைதியும் அவனது பேச்சும் உறுத்துகின்றன. அவள் இன்னும் கோபமாக, இங்கிருந்து போ, இல்லையென்றால் இப்போதே உன்னை தூக்கி காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்வேன் என்றாள். பிச்சைக்காரன் எதிர்க்காமல் பேசாமல் நடைபாதை சென்று அமர்ந்தான். ஆனால் அவன் போகும்போது கண்களின் ஆழம் ரியாவை கலங்கடித்தது. அமரும்போது இவன் பிச்சைக்காரன் போல அல்லை என ரியா நினைத்தாள். அவள் கண்களில் விசித்திர சக்தி உள்ளது. ஆனால் உடனே மனதை உதறினாள். தேவையற்ற சிந்தனை என தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். அன்று மாலை ரியா வேலை முடியும் வரை அந்த சம்பவம் அவள் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த அரைந்த சத்தம், அவன் அமைதி, உண்மை எதுவும் புலப்படவில்லை. எல்லாம் திரும்ப திரும்ப நினைவுக்கு வந்தது. ரியா யோசிக்க ஆரம்பித்தாள், நான் தவறு செய்து விட்டேனா? ஆனால் உடனே தனக்குள்ளேயே நான் என்ன தவறு செய்தேன் என்று கேட்டாள். நடுரோட்டில் நின்று கொண்டிருந்தான். போக்குவரத்தை தடுத்துக் கொண்டிருந்தான். கடமையை செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் அவள் மனதில் எங்கோ ஒரு சிறிய கேள்வி உருவாகி அமர்ந்திருந்தது. ஆனால் அவள் கண்களில் என்ன? அதே இரவு நகரில் ஒரு பெரும் சம்பவம். ஒரு பெரிய தொழிலதிபரின் மகன் திடீரென காணாமல் போனான். கடத்தல் என கருதப்படுகிறது. முழு காவல்துறையும் உஷார். அனைத்து அதிகாரிகளும் உடனே காவல் நிலையத்திற்கு அழைக்கப்படுகிறார்கள். ரியாவும் கூட காவல் நிலையம் வருகிறாள். எல்லோரும் பதற்றத்தில் உள்ளனர். வழக்கு மிகவும் உணர்வுபூர்வமானது. அடுத்த நாள் காலை ரியா அவள் பிச்சைக்காரனை அறைந்த அதே இடத்தை கடந்து செல்கிறாள். அவன் இன்னும் அங்கேயே அமர்ந்திருந்தான். ஆனால் இன்று அவன் முகத்தில் இன்னும் அதிக அமைதி இருந்தது. பயமுறுத்தி ஈர்க்கும் ஒரு அமைதி. ரியா தனக்குள்ளேயே, அட, நீ இன்னும் இங்கேயே உட்கார்ந்திருக்கிறாயா என்று கேட்டாள். இந்த வாழ்க்கையால் என்ன பயன்? பிச்சைக்காரன் லேசாக புன்னகைத்தான். ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு மனிதனும் எதையாவது கற்றுக் கொடுப்பான் மேடம். பார்க்க ஒரு பார்வை வேண்டும். ரியாவுக்கு அவன் பேச்சு புரியவில்லை. ஆனால் உடனே ஏதோ விசித்திரமாக உணர்ந்தாள். இந்த ஆள் அவளை பார்ப்பது, எடை போடுவது அல்லது தெரிந்திருப்பது போல. அவள் உடனே அங்கிருந்து சென்று விடுகிறாள். காலையில் வழக்கின் முக்கிய கூட்டம் கூட்டப்படுகிறது. ரியா மற்றும் மற்ற அதிகாரிகள் கூட்ட அரங்கில் அமர்ந்திருக்கிறார்கள். அனைவரும் கடத்தல் வழக்கின் நுணுக்கங்களை விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது கூட்ட அரங்கின் கதவு மெதுவாக திறக்கிறது. அனைவரின் பார்வையும் கதவின் பக்கம் செல்கிறது. உள்ளே வருவது அதே ஆள், அதே பிச்சைக்காரன். ஆனால் இன்று அவனது முகம் அதேதான், உடைகள் இல்லை. இன்று அவர் சுத்தமான ஃபார்மல் உடையில், முற்றிலும் வேறுபட்ட ஆளுமை, உறுதியான நடை, கூர்மையான கண்கள், அமைதியான குணம், கம்பீர அதிகார ஒளி. அனைத்து அதிகாரிகளும் எழுந்து நிற்கிறார்கள். ஆய்வாளரின் குரல் எதிரொலிக்கிறது. ஐபிஎஸ் அத்வைத் ராணா சார். ரியாவுக்கு நெஞ்சு படபடக்கிறது.
அவளால் அசையக்கூட முடியவில்லை. அவன் மனம் மரத்துப் போயிருந்தது. இந்த ஐபிஎஸ் அதிகாரி, இவன் அதே ஆள். நேற்று இவனை சாலையில் அறைந்தேனா? அவனது மூச்சு வேகமாகிறது. அவனது இதயம் படபடவென துடிக்கிறது. அவள் நாற்காலியில் இருந்து எழ முயல்கிறாள். ஆனால் கால்கள் உறைந்தன. பி எஸ் அத்வைத் ராணா அவளிடம் வருகிறார். அவரது கண்களில் கோபம் இல்லை, அமைதியும் நேற்றைய ஆழமும் மட்டுமே. ரியா தலை குனிந்தாள். வெட்கம், பயம் அல்லது குற்ற உணர்ச்சியால் அவள் கண்கள் விரிந்தன. உதடுகள் வறண்டு, கைகள் நடுங்கின. உண்மையில் அதே ஆள், அதே பிச்சைக்காரன் ஐபிஎஸ் அதிகாரியா? இது ஒரு தவறான புரிதல் என அவள் தன்னை நம்ப வைக்க முயற்சிக்கிறாள். ஆனால் அவள் அத்வைத் ராணாவின் அமைதியான முகத்தையும் அவரது கூர்மையான, ஆழமான, உறுதியான கண்களையும் பார்க்கும்போது அவள் புரிந்து கொள்கிறாள். நேற்று அவளிடம் பிச்சை எடுத்தவன் ஒரு ஏழை, உதவியற்ற மனிதன் அல்ல. அவன் ஐபிஎஸ் அத்வைத் ராணா. அத்வைத் நம்பிக்கையுடன் மீட்டிங் அறைக்குள் நுழைகிறார். ஒவ்வொரு அதிகாரியும் சல்யூட் செய்கிறார். ரியாவும் எழ முயற்சிக்கிறாள். ஆனால் உடல் ஒத்துழைக்க மறுக்கிறது. அவள் மெதுவாக எழுகிறாள். அவனது பார்வை கீழ் நோக்கி இருந்தது. அத்வைத் ராணாவின் முகம் தீவிரமாக இருந்தது. ஆனால் கடுமை, கோபம், அவமானம் இல்லை. ஆழ்ந்த அமைதி மட்டுமே. அவர் முதலில் முன்னால் இருந்த கோப்புகளை பார்க்கிறார். சில குறிப்புகளை புரட்டிவிட்டு பிறகு சொல்கிறார், அனைத்து அதிகாரிகளும் கவனிக்கவும். கடத்தல் போன்ற முக்கியமான விஷயத்தை அலட்சியப்படுத்த முடியாது. ஒவ்வொரு சாத்தியத்தையும் ஒவ்வொரு துப்பையும் ஆராய வேண்டும். அவரது குரல் அமைதியாக இருந்தது. ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் மீட்டிங் ஹாலின் சுவர்களில் எதிரொலிக்கும் அளவுக்கு வலுவாக இருந்தது. கூட்டம் தொடங்கிவிட்டது. ஆனால் ரியாவுக்கு எதுவும் கேட்கவில்லை. அவள் காதில் ஒரே ஒரு குரல் மீண்டும் மீண்டும் ஒலித்தது. சில சமயம் நாம் பார்ப்பது முழு உண்மை இல்லை மேடம். அறையில் உள்ள ஒவ்வொரு பார்வையும் தன் மீது இருப்பதாக அவளுக்கு தோன்றியது. அத்வைத் சொல்வார் என அவன் எதிர்பார்த்தான். இவன்தான் என்னை ரோட்டில் அறைந்த இன்ஸ்பெக்டர். ஆனால் அத்வைத் எதுவும் சொல்லவில்லை. ஒருமுறை கூட இல்லை. அவர்கள் வழக்கை விவாதித்து ஆலோசனைகள் தந்து குழுக்களை அமைக்கிறார்கள். முழு காவல் நிலையமும் அவர் வந்ததால் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆனால் ரியாவின் மனம் பயம், குற்ற உணர்ச்சியில் மூழ்கியுள்ளது. கூட்டம் முடிந்ததும் அத்வைத் ஹாலை விட்டு வெளியேறுகிறார். அனைத்து அதிகாரிகளும் அவரை பின்தொடர்ந்து வெளியேறுகிறார்கள். ரியா அங்கேயே நின்று விடுகிறாள். அவளது மூச்சு நின்றது போல ரியா மெதுவாக வெளியேறுகிறாள். அவனது கால்கள் கனத்தன. அவனது மனம் அன்று நடந்தத மீண்டும் மீண்டும் ஓட்டுகிறது. அந்த அறை கிண்ணம் பறித்தது, ரவுடி போல் திட்டியது, வீடியோ எடுத்தது. ஐயோ, நான் என்ன செய்து விட்டேன்? அவள் தன் சிந்தனையில் ஆழ்ந்திருக்க திடீரென அத்வைத் ராணா எதிரில் வந்தார். ரியா இதயம் மீண்டும் வேகமாக துடித்தது. அவள் உடனே நிமிர்ந்து நின்று சலாம் செய்தாள். Good evening sir. Advait அவளை லேசாக பார்த்தான். அவன் கண்களில் கோபமில்லை, அமைதியான ஆழம். அவன் தலையசைத்து எதுவும் பேசாமல் நகர்ந்தான். இது ரியாவை இன்னும் பயமுறுத்துகிறது. அவர்கள் கோபப்பட்டு திட்டி கத்தியிருந்தால் கூட அவள் இவ்வளவு மோசமாக உணர்ந்திருக்க மாட்டாள். ஆனால் அவர்களின் அமைதியும் மௌனமும் அவளது மனதை இன்னும் ஆழமாக மூழ்கடித்தது.
அடுத்த நாள் காலையில் காவல் நிலையத்தில் ஒரு செய்தி பரவியது. டிஜிபி நிலுவையில் உள்ள புகார்கள் காவல் நிலையத்தின் நடத்தை குறித்து விசாரிக்க திடீரென ஒரு குழுவை அனுப்பியுள்ளார். ரியாவுக்கு அதிர்ச்சியில் கால்கள் நடுங்கின. காவல் நிலையத்தில் அனைவரும் கிசுகிசுக்க ஆரம்பித்தனர். அத்வைத் சார் நேற்று வந்ததால் யாராவது புகார் செய்தார்களா? அதனால் தான் இந்த விசாரணை நடக்கிறது போலும். ரியா சம்பவ வீடியோவும் பரவி இருக்கலாம். ரியா முகம் வெளிரி போகிறது. அவள் விரைந்து தன் அறைக்குச் சென்று கதவை மூடுகிறாள். அவளுக்கு மூச்சு திணறுகிறது. வீடியோ வெளியே போனால், மீடியாவுக்கு தெரிந்தால், ஒரு ஐபிஎஸ் அதிகாரியிடம் நான் தவறாக நடந்து கொண்டதாக துறை நினைத்தால். அவள் தொடர்ந்து தன் தலைமுடியை கோதுகிறாள். அவன் கண்களில் பயம் தெரிந்தது. அதே நேரம் கதவு தட்டப்பட்டது. கதவு திறந்தது. உள்ளே வருகிறார் எஸ் டாட் பி யஷ் ராஜ்புத், ரியாவின் சீனியர். இன்ஸ்பெக்டர் ரியா, உங்களை உடனே கான்ஃபரன்ஸ் ரூமுக்கு அழைத்திருக்கிறார்கள். டிஜிபி டீம் வந்துள்ளது என்கிறார். ரியாவுக்கு மூச்சு நின்று விடுகிறது. இப்போதா? ஆம், உடனே. ரியா தடுமாறினாள். ஆனால் செல்ல வேண்டும். அவள் மாநாட்டு அறை நோக்கிச் சென்றாள். அறை பெரியதாக இருந்தது. எதிரே நாற்காலிகள் போடப்பட்டிருந்தன. சில அதிகாரிகள் ஏற்கனவே இருந்தனர். மேசையின் நடுவில் டிஜிபியின் சிறப்பு புலனாய்வு குழு அமர்ந்திருந்தது. அவர்களுக்கு பக்கத்தில் ஐபிஎஸ் அத்வைத் ராணா அமர்ந்திருந்தார். ரியாவுக்கு மீண்டும் நெஞ்சு படபடத்தது. டிஜிபி அதிகாரி, காவல் நிலையத்தில் சில நடத்தை சிக்கல்கள் எழுந்துள்ளன. பொதுமக்கள் மீது சில அதிகாரிகள் கடுமையாக இல்லாமல் தவறாக நடந்து கொள்வதாக புகார். அனைத்து வழக்குகளையும் தனித்தனியாக விசாரிப்போம். ரியாவின் காதுகளில் ஒரே ஒரு வரி மீண்டும் மீண்டும் ஒலித்தது: துஷ்பிரயோகம். அப்போது அதிகாரி, முதலில் இன்ஸ்பெக்டர் ரியா சிங் என்றார். ரியாவுக்கு நெஞ்சு கலங்கியது. அவள் மெதுவாக நடந்தாள். அறையில் உள்ள அனைவரின் பார்வையும் அவள் மீது. அத்வைத் அமைதியாக அவளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். டிஜிபி அதிகாரி ஒரு டேபை எடுத்து பேசினார். ஒரு வீடியோ சமூக வலைத்தளத்தில் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் நீங்கள் ஒரு பிச்சைக்காரனை அறைவது தெரிகிறது. சம்பவம் நேற்று மதியத்தில் நடந்தது. ரியாவின் உடல் முழுவதும் நடுங்குகிறது. அவளது இதயம் மார்பிலிருந்து வெளியே விழுந்துவிடும் போலிருந்தது. அவள் தடுமாறுகிறாள். சார், அது நான். அதிகாரி அவளது பேச்சை இடைமறிக்கிறார். வீடியோவை போடு. ரியாவுக்கு மொபைல் காட்டப்பட வீடியோ ஓடுகிறது. பிச்சைக்காரன் தரையில் அமர்ந்தான். ரியாவின் கோபம், கிண்ணம் பறிப்பு, கூட்ட பார்வை, அந்த அறை. ரியா மனம் உடைகிறது. அவள் பூமிக்குள் புதைந்து போகத் தோன்றுகிறது. அவளது கண்கள் உள்ளங்கைகளில் மறைகின்றன. டிஜிபி அதிகாரியின் குரல் கடுமையாகிறது. இன்ஸ்பெக்டர் ரியா, இதுவா உங்கள் நடத்தை? நடுரோட்டில் ஒரு ஏழை மனிதனுக்கு அறை. ரியா கண் கலங்குகிறாள். அவள் சொல்கிறாள், சார், அந்த ஆள் டிராபிக்கை நிறுத்தினான். அதிகாரிகள் மீண்டும் நிறுத்துவார்கள் என்று நினைத்தேன். விசாரிக்காமல் வன்முறை செய்தீர்கள். எச்சரிக்காமல் அவமானப்படுத்தினீர்கள். அறையில் அமைதி நிலவுகிறது. ரியாவுக்கு மூச்சு திணறியது. ஆனால் அதிகாரி அடுத்த வாக்கியத்தைச் சொன்னபோதுதான் உண்மையான அதிர்ச்சி ஏற்பட்டது. அந்த ஆள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? ரியாவின் இதயம் மீண்டும் கயிறு போல ஆடியது. அவளது ஆன்மா நடுங்கியது. அதிகாரி விரலை உயர்த்திச் சொல்கிறார், அவர் ஐபிஎஸ் ஆலோசகர் ராணா. அவர் ரகசிய ஆய்வில் இருந்தார். அவரைத்தான் நீங்கள் சாலையில் அறைந்தீர்கள். அவளுக்கு தொண்டை வறண்டு கண்களில் கண்ணீர் நிறைந்தது. அவள் திடீரென அத்வைத்தை பார்க்கிறாள். ஆனால் அத்வைத் அமைதியாய் இருக்கிறான். கோபமில்லை, கேலியுமில்லை, ஆழ்ந்த அமைதி.
ரியா உடைகிறாள். அவள் குரல் நடுங்க, சார், நான் நிஜமாகவே அறியவில்லை. என் நோக்கம் தவறில்லை. நான் என் கடமையைத்தான். அதிகாரி கடுமையான குரலில் சொல்கிறார், கடமை என்றால் ஒருவரின் மரியாதையை பறிப்பது இல்லை இன்ஸ்பெக்டர். ரியா தலை குனிகிறாள். டிஜிபி அதிகாரி, நாளை இந்த வழக்கு நீதிமன்றம் செல்லும், அங்கேயே தீர்ப்பு வரும் என்றார். அடுத்த நாள் காலை நகர சிவில் நீதிமன்றத்தில் வழக்கத்திற்கு மாறான பரபரப்பு இருந்தது. வெளியே கூட்டம் பெரிய பிரபலமான வழக்கின் விசாரணை நடக்கவிருப்பது போல் இருந்தது. கண்கள் நீதிமன்ற படிக்கட்டுகளில் பதிந்திருந்தன. அங்கு போலீஸ் வாகனங்கள் மற்றும் மீடியா வேன்களின் வரிசை ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கியது. நீதிமன்றத்தின் முக்கிய வாயிலின் முன் நிருபர்கள் மைக்குடன் நின்றிருந்தனர். கேமராக்களின் சிவப்பு விளக்குகள் தொடர்ந்து மின்னிக் கொண்டிருந்தன. கூட்டத்தின் நடுவே இன்ஸ்பெக்டர் ரியா சிங் அழைத்து வரப்பட்டார். அவள் முகத்தில் பதட்டம் தெரிந்தது. அவளது சீருடை பளபளத்தாலும் முகத்தில் வழக்கமான கண்டிப்பு இல்லை. இன்று அவளது தலை குனிந்திருந்தது. நேற்று பிச்சைக்காரராக இருந்த ஐபிஎஸ் அத்வைத் ராணா இன்று முழு சீருடையில் நின்றார். நேராக, கண்ணியமாக, அமைதியாக. அவர் கண்களில் கோபமில்லை, கடமை உணர்வு மட்டுமே. கூட்டத்திலிருந்து பல குரல்கள் எழுந்தன. அட, பிச்சைக்காரனை அறைந்தவன் இவன்தானே? ஆனால் இவன் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. என்ன கதை இது? மீடியா கத்தி கேள்வி கேட்டது. இன்ஸ்பெக்டர் ரியா வேண்டுமென்றே செய்தாரா? அவர் மீது நடவடிக்கை எடுப்பீர்களா? பிச்சைக்காரர் வேடத்தில் விசாரித்தீர்களா? அத்வைத் யாரையும் பாராமல் சொன்னார். உண்மை வெளிவரும், நீதிமன்றம் அனைத்தையும் பார்க்கும். இதைச் சொல்லி அவர் அமைதியான நடையுடன் உள்ளே சென்றார். ஐம்பத்தி ஐந்து வயது நீதிபதி கிரிஜா சங்கர் பிரசாத் கண்டிப்பானவர், ஒழுக்கமானவர். தனது அறையிலிருந்து மண்டபத்திற்குள் வந்தார். அவர் வந்ததும் திடீரென அமைதி பரவியது. அனைவரும் எழுந்து நின்றனர். உட்காருங்கள் என்றார் அவர். நீதிபதி முன் இரண்டு மேசைகள் இருந்தன. ஒன்றில் ஐபிஎஸ் அத்வைத், மற்றொன்றில் இன்ஸ்பெக்டர் ரியா சிங். ரியாவின் கைகள் நடுங்கின. அவளது கண்கள் தாழ்ந்திருந்தன. நீதிபதி கோப்பை எடுத்துச் சொன்னார். வழக்கு எண் காவல்துறை அத்துமீறல், அராஜகம் மற்றும் உணர்வின்மை தொடர்பான வழக்கு. புகாரளித்த ஐபிஎஸ் அதிகாரி அத்வைத் ராணா சிறப்பு ரகசிய விசாரணையில் இருந்தார். குற்றம் சாட்டப்பட்டவர் இன்ஸ்பெக்டர் ரியா சிங். அரங்கம் முழுவதும் கிசுகிசுத்தது. நீதிபதி நேரம் வீணாக்காமல் கேட்டார், ஐபிஎஸ் அத்வைத் ராணா, நீங்கள் பேச விரும்புகிறீர்களா? அத்வைத் எழுந்தார். குரல் அமைதியாக இருந்தது. ஐயா, எந்த தனிப்பட்ட பகையாலும் நான் இந்த வழக்கை கொண்டு வரவில்லை. நான் ஒரு ரகசிய விசாரணையில் இருந்தேன். நகரின் பிச்சை மாஃபியா, ஆட்கடத்தல், சட்டவிரோத செயல்களை கண்டறிந்து கொண்டிருந்தேன். அப்போது நான் பிச்சைக்காரன் வேடம் பூண்டேன். அரங்கில் முணுமுணுப்பு அதிகரித்தது. அத்வைத் தொடர்ந்து பேசினார். இந்த நேரத்தில் இன்ஸ்பெக்டர் ரியா என் வறுமையால் சாலையில் என்னை தேவையின்றி தாக்கி அவமதித்தார். இது எனக்கு மட்டுமல்ல, ஏழை மக்களுக்கும் நடக்கிறது. நான் ஐபிஎஸ் இல்லை என்றால் இந்த சம்பவத்தை யாரும் பெரிதாக எடுத்திருக்க மாட்டார்கள். நீதிபதி சொன்னார். சரி, நீதிமன்ற ஊடகங்கள், பொதுமக்கள் அமைதியாக இருங்கள். நீதிபதி குமாஸ்தாவை பார்த்தார். வீடியோ கிளிப்பை போடுங்கள். பெரிய திரையில் அதே காட்சிகள் ஓடத் தொடங்கியது. இந்த ஆடை அணிந்த ஏழை மனிதன் சாலையில் கையேந்தி நிற்கிறான். இன்ஸ்பெக்டர் ரியா பைக்கில் இருந்து இறங்கி முழுமையாக கேட்காமலேயே பிச்சைக்காரனை தள்ளுகிறாள். அவள் பலமாக அறைகிறாள். அவனை நகரத்தின் குப்பை என்கிறாள். மக்கள் வீடியோ எடுத்துக்கொண்டே சிரிக்கிறார்கள். வீடியோ இங்கேயே முடிந்து விடுகிறது. முழு அரங்கிலும் அமைதி பரவுகிறது. ரியாவின் சுவாசம் வேகமானது. அவளது முகத்தில் வெட்கமும் பயமும் தெளிவாக தெரிந்தது. நீதிபதி கம்பீரமான குரலில் கேட்டார், இன்ஸ்பெக்டர் ரியா, இந்த வீடியோவை மறுக்கிறீர்களா? ரியா மெல்லிய குரலில், இல்லை ஐயா, ஆனால் நான் என்றாள். நீதிபதி குறுக்கிட்டார். வீடியோ, குரல், வன்முறை தெளிவாக உள்ளன. அத்வைத் ஒரு சாட்சியை அழைத்தார். சம்பவத்தை முழுதும் பார்த்த ஒரு காய்கறி மூதாட்டி நடுங்கும் கைகளுடன் வந்தாள்.
அவர் சொன்னார், சார், அன்று அந்த பிச்சைக்காரன் பசியில் இருந்தான். மேடம் அவனை பலமாக அடித்தார்கள். நான் பயந்து விட்டேன். நாங்கள் ஏழைகள் பேசக்கூட முடிவதில்லை. இன்னொரு சாட்சி ஒரு ஆட்டோ ஓட்டுநர் வந்தார். அவரும் அதையே சொன்னார். வீடியோ இரண்டு சாட்சிகளுடன் வழக்கு தெளிவானது. நீதிபதி ரியாவிடம் ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா என்றார். ரியாவுக்கு கண்கள் கலங்கின. அவள் நடுங்கியபடி சொன்னாள், ஐயா, நான் தவறை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் என் நோக்கம் தவறில்லை. தினமும் சாலையில் சண்டைகள், திருட்டுகள், பொய்க் கதைகள் பார்த்ததால் ஒவ்வொரு பிச்சைக்காரனும் குற்றவாளி என எண்ணத் தொடங்கினேன். நான் நான் சோர்வடைந்து விட்டேன். அன்று கோபத்தில் நான். நீதிபதி குறுக்கிட்டார். சோர்வு ஒரு ஏழையை அவமானப்படுத்த உங்களுக்கு உரிமை தருகிறதா? சீருடை உங்கள் கைக்கு வன்முறைக்கான உரிமம் அளிக்குமா? ரியா கண்களில் கண்ணீர் வழிந்தது. இல்லை ஐயா, என்னை மன்னிக்கவும். நீதிபதி தீர்ப்பளித்தார். இன்ஸ்பெக்டர் ரியா சிங் கடமையை மீறியதுடன் பின்னர் மூத்த ஐபிஎஸ் அதிகாரியான ஒரு நிரபராதி குடிமகனை வன்முறை மற்றும் தவறாக நடத்தினார். இந்த செயல் இந்திய காவல்துறையின் மாண்புக்கும் சட்டத்திற்கும் எதிரானது. அரங்கில் பதற்றம் மேலும் அதிகரித்தது. நீதிபதியின் குரல் கனத்தது. ஆகையால் இன்ஸ்பெக்டர் ரியா சிங்கை உடனடியாக சஸ்பெண்ட் செய்ய நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. அரங்கில் சலசலப்பு ஏற்பட்டது. அத்துடன் இந்த வழக்கில் துறை ரீதியான விசாரணையும் நடத்தப்படும். வீடியோவின் அடிப்படையில் சாலையில் வறுமை, இயலாமை, நிர்பந்தத்தை குற்றமாக கருத முடியாது என்பது தெளிவாகிறது. சட்டத்தின் சீருடை யாரையும் கொடூரமாக இருக்க அனுமதிக்காது. நீதிபதி உரத்த குரலில், இன்ஸ்பெக்டர் ரியா குற்றவாளி என இந்த நீதிமன்றம் இடைநீக்கம் மற்றும் மறுபயிற்சி தண்டனை விதிக்கிறது. வழக்கு முடிந்தது. கிரேவலின் குரல் எதிரொலித்தது. டக். கூடத்தில் இருந்தவர்கள் பேசத் தொடங்கினர். சிலர், சரியாக நடந்தது, ஏழைகள் மீது கை வைப்பவர்களுக்கு பாடம் கிடைக்க வேண்டும் என்றனர். ஐபிஎஸ் அதிகாரி செய்தது சரி, காவல்துறையும் மனிதர்கள்தான், ஆனால் தவறுக்கு தண்டனை வேண்டும். ரியா நாற்காலியில் அமர்ந்தாள். அவள் முகம் அழுகையால் மறைந்தது. அவள் உடைந்து போயிருந்தாள். அத்வைத் மெதுவாக அவளிடம் வந்தார். அவர் அமைதியாகச் சொன்னார், ரியா, நான் எதிரி இல்லை. நீ புரிந்து கொண்டால் போதும். சீருடை அதிகாரம் இல்லை, பொறுப்பு. ரியா நடுங்கி, சார், நான் வெட்கப்படுகிறேன் என்றாள்.
உங்களுக்கான நீதி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் நல்ல கதைகளோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.